திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யாமோதிய கல்வியும் எம்மறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போயறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் 17. ஞானதேசிக மூர்த்தி. முருகப்பெருமான் ஞானதேசிக மூர்த்தியாக இருந்த தத்துவ விளக்கம். ஞானதேசிக மூர்த்தி. இந்த பூ உலகத்தின்கண் புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாவற்றிலும் மிக்க மேன்மையுடையதாக ஏராளமான தீர்த்தங்கள் இருக்கின்றன. பிரம்ம தீர்த்தம், கோகன தீர்த்தம், குஹ தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பரமானந்த கூபம், அகத்திய தீர்த்தம், சூரிய புஷ்கரணி தீர்த்தம், சந்திர புஷ்கரணி தீர்த்தம், கங்கை, ஆம்ராவதி, விரசை, மாகாளம், காவிரி, பவானி, வைகை, கோதாவரி, சித்திரநதி, வியாதம், பிருத்து, துங்கம், கௌசிகம், காளிந்தி, கனகம், நந்தை என்று சொல்லும்படியாக ஏராளமான தீர்த்தங்கள் இங்கே இருக்கின்றது. எல்லாவற்றிலும் சிறப்புடைய தீர்த்தமாக சொல்லப்படுவது இந்த துங்கபத்திரை என்கின்ற நதி தீர்த்தம் விசேடமுடையது. தீர்த்தங்கள் ஏராளமானவாக சொல்லப்பட்டாலும் அதனை 4 பிரிவினில் அடக்கி நமக்கு அருளாளர்கள் காட்டுகின்றார்கள். அதாவது தீர்த்த விசேடம் என்பது நதி, நதம், நதி தீரம், நத்தியம் என்று 4 வகைப்படுகின்றது. மேற்கிலிருந்து கிழக்கு முகமாய் ஓடுவது நதி, கிழக்கிலிருந்து மேற்கு முகமாய் ஓடுவது நதம், வடக்கிலிருந்து தென் திசை நோக்கி ஓடுவது நதி தீரம், தெற்கிலிருந்து வடதிசை நோக்கி ஓடுவது நத்தியம் என்று சொல்லப்படுகின்றது. இவற்றில் இந்த துங்கபத்திரை என்கின்ற நதி வடக்கு திசைக்கண் இருக்கின்ற நதி. இந்த நதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய ஞானபுரம் என்கின்ற இடம். அந்த இடத்திலே அரிய தவத்தால் உயர்ந்த கௌசிக முனிவர் என்பவர் அங்கே தியானத்தில் இருக்கின்றார். அவருக்கு தத்துவ ஞானம் கைகூடப் பெறவில்லை. அது இது என்று உணராது வருத்தமுற்று இருக்கின்றார். அப்பொழுது குகக்கடவுளுக்கு உகந்ததாகச் சொல்லப்படுகின்ற சடாக்ஷர மந்திரத்தை தியானித்து சகலலோக குருமூர்த்தியாகிய குகநாதனே இவ் ஐயப்பாட்டை நீக்கி தெளிவித்தல் வேண்டும் என்று கடும் தவம் புரிகின்றார்.
கந்தக்கடவுள் ஞானாசிரிய மூர்த்தியாக தோன்றி அங்குள்ள கடப்ப மர நீழலின் கண் வீற்றிருந்து தென் திசை முகம் நோக்கி கௌசிக முனிவரை வடதிசை முகமாக வைத்து அருணாச்சலத்தின் கண் இருந்து ஒரு திருக்கரத்தை மார்பின் கண் வைத்து மற்றோர் திருக்கரத்தை சின்முத்திரையாக பிடித்து ஏனைய திருக்கரங்கள் இரண்டினையும் வரதக்கரம் அபயக்கரங்களாக காட்டி உபதேசம் செய்யலுற்றார். அன்பனே, ஞானம் என்பது பசுஞானம், பாசஞானம், சிவஞானம் என்று மூவகைப்படும். பசுஞான பாசஞானங்களால் மயக்கம் ஒன்றே விளையும். சிவஞானம் என்னும் பதிஞானம் ஒன்றே தெளிவை உண்டாக்கும். ஆகலால் முன்னைய சொல்லப்பட்ட பசுஞான பாசஞானங்கள் அத்துவித முக்தியாகிய பேரின்பத்திற்கு கைகூடாது. பதிஞானம் ஒன்றால் தான் அது கிடைக்கும். புறப்புறச் சமயிகளும் புறச்சமயிகளும் கொண்டுள்ள ஞானம் என்பது இந்த பசுஞான பாசஞானங்கள் ஆகும். இந்த இருக்கு வேத வாக்கியப்படி ஞானமின்றி வீடு பெற வழி என்பது வேறு இல்லை. எவர் இதனை அறிந்தார் அவர் அமிர்தராவார். பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமேயாவான். அங்கனம் சிவஞானம் இல்லாதவர்க்கும் துக்கம் தொலைவுறாது, ஐயம் தெளிவுறாது என்பதனை நீ அறிந்து கொள். கௌசிகா, இப்பதிஞானமாகிய சிவஞானத்தை பெற வேண்டுவோர் யாம் கூறிய இச்சமயங்களை எல்லாம் விடுத்து சமயாதீதமாய் விளங்குகின்ற சைவ சித்தாந்தமாகிய அத்துவித நிலையை அடைந்து சோபான முறையில் நெறிப்படுதல் வேண்டும். சோபான முறை மார்க்கங்கள் நான்கு. அவை தாத மார்க்கம், புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்பனவாகும். இவை முறையே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று கூறப்படுகின்றது. முக்தி என்னும் பேரின்ப சுவையை அனுபவிப்பதற்கு இந்த நான்கும் காரணங்களாக இருக்கின்றது. ஆதலால் அரும்பு, மலர், காய், கனி போல் விளங்கும் இந்த நான்கும். அரும்பு இன்றேல் மலரும் இல்லை, மலரின்றேல் காய் இல்லை, காயின்றேல் கனியுமில்லை, கனியின்றேல் சுவையுமில்லை. அதுபோல சரியை இல்லாமல் கிரியை இல்லை, கிரியை இன்றேல் யோகமும் இல்லை, யோகமின்றேல் ஞானமில்லை, ஞானமின்றேல் முக்தி இன்பம் இல்லையாகும். எனவே முக்திக்கு நேரடி சாதனம் ஞானமே ஆகும்.
இந்த சரியையுள் வழி கிரியையும், கிரியையுள் வழி யோகமும், யோகமும் வழி கூடிய ஞானமும், ஞானமும் வழி முக்தி இன்பமும் கைகூடும் என்பதனை நீ தெளிவாக அறிவாயாக. இவை உபாயச்சரியை, உபாயக்கிரியை, உபாய யோகம், உபாய ஞானம் எனவும், உண்மைச்சரியை, உண்மைக்கிரியை, உண்மை யோகம், உண்மை ஞானம் எனவும் இருவகைப்பட எட்டாக இருக்கின்றது. சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம், கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம், யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம், ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்று 16ஆகவும் இருக்கின்றது. உபாயம் உண்மை வகையாக 32ஆகவும் இவை பிரிந்து விளங்குகின்றது. இவை அன்பு காரணமாக உண்மையாய் செய்வதும் புகழ் முதலிய உலகப் பயனை நோக்கிச் செய்வதுமாகிய வேறுபாடு பற்றி உபாயம் உண்மை என்று இருப்பது நீ அறிந்து கொள். சிவதீக்கை உடையவராய் அன்பு காரணமாக உண்மையாய் செய்யும் சரியை ஆதிகளே விசேடமாகும். எனவே இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பவற்றின் பேறு கூறுங்கால் சாலோக்கியம், சாமீப்பியம், சாரூப்பியம், சாயுச்சியம் என்பனவாகும். இவை ஆகமங்களில் உரைக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றை நீ தெளிவாக உணர்ந்து கொள். இவற்றால் தானே மகா செல்வத்தை அளிப்பது பதிஞானம் எனப்படும் சிவ ஞானமேயாகும். அந்த பதிஞானம்தான் பரமஞானம். அந்த பதிஞானம்தான் சிவஞானம், குகைஞானம், பரமஞானம், தத்துவ ஞானம், திருவடி ஞானம், அருள் ஞானம், அத்துவித ஞானம், மெஞ்ஞானம், அனுபவ ஞானம், உண்மை அறிவு என்று பலவாறு கூறப்படுகின்றது. சிவஞானம் உள்ளவன் பேய்த்தேர்க்கு ஒப்பாகிய இவ்விருத்திகளை விடுத்து ஞானக் கண்ணாகிய பதிஞானத்தினாலே தன்னிடத்தில் ஈசானம் எம்மை பார்த்து தம் பாத நிழலை அடைந்து திரு ஐந்தெழுத்தை தியானிக்க வேண்டும் என்று உரைத்திருப்பது நீ உணர்ந்து கொள்வாயாக. ஞான நிட்டையாம் அத்துவித ஞானத்தை ஈண்டி யாம் உணர்த்துகின்றேம் அங்ஙனே இருந்து முக்தியை தலைப்படுத்தி என்று முன்னொருகால் பரசிவனார் சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் என்னும் 4 முனிவர்களுக்கும் உணர்த்தியது போல உணர்த்துகின்றேன் உமக்கு என்று கௌசிக முனிவருக்கு உண்மையெல்லாம் உணர்த்துகின்றார் முருகப்பெருமான். இங்ஙனம் ஆதி சைவ முனியாகிய கௌசிகனாருக்கு ஞானத்தின் இயல்புகளையெல்லாம் தேசிகனாக ஞான குருவாக நின்று பரமாச்சாரிய மூர்த்தியாக நின்று உபதேசித்ததால் முருகப்பெருமான் ஞான தேசிக மூர்த்தி என பெயர் பெறுகின்றார். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானதேசிக மூர்த்திக்கு அரோகரா.